கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த மனமகிழ்ச்சி நன்னாளில் உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றுமாய் கர்த்தருடைய வார்த்தை என்ற தலைப்பில் தேவனுடைய வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். அப்படியாய் வேதத்திலிருந்து நாம் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 48வது அதிகாரம் 17வது வசனத்தை நாம் வாசிப்போம். இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நன்னாளில் நம்மோடு கடந்து வந்து நமக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துவேன் என்று நமக்கு வாக்கு கொடுக்கிறார். இன்றைக்கு மிகவும் வேகமாக இயங்கிக் கொண்டிருக்கிற இந்த உலகத்துல அநேக மனிதர்கள் பிரயோஜனமில்லாத காரியங்களை நமக்கு போதித்து, பிரயோஜனமில்லாத காரியங்களில் ஈடுபட்டு, பிரயோஜனமில்லாத காரியங்களை நமக்கு நடப்பிக்க சொல்லித் தருகிற இன்றைய நாட்களில் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கடந்து வந்து சொல்லுகிறார், நான் உங்களுக்கு பிரயோஜனமாய் இருக்கிறதை போதிப்பேன் என்று. அநேக மனிதர்கள் வீணான பொழுதுபோக்கு, அளவுக்கு அதிகமாய் வலைதளங்களை பயன்படுத்துவது, தேவையற்ற உரையாடல்கள், தேவையற்ற விவாதங்கள், தேவையற்ற வதந்திகளை பரப்புவது, தன் கடமைகளை தள்ளி போடுவது, கவனக்குறைவோடு செயல்படுவது, செயலற்ற ஜெபம் செய்வது, ஆண்டவரே ஆண்டவரே என்று ஜெபித்து வார்த்தையின்படி நடக்காமல் இருப்பது என்று இப்படி பிரயோஜனமில்லாத காரியங்களை இன்றைய உலகம் அநேகமாய் நடப்பித்துக் கொண்டிருக்கிறது. வேதத்தில் அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது, சூரியனுக்கு கீழே மனிதன் செய்யும் எல்லா உழைப்பாலும் அவனுக்கு என்ன பிரயோஜனம்? எல்லாம் மாயை, எல்லாம் வீண் என்று பிரசங்கி புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இப்படியே பிரயோஜனமில்லாத வீணாய் மாயையாய் இருக்கிற காரியங்கள்ல அநேகரை வழிநடத்துகிற சூழ்நிலையில் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை கேட்கிற அநேகரை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களுக்கு பிரயோஜனமானதை போதித்து நீங்கள் நடக்க வேண்டிய வழியிலே உங்களை நடத்துவேன் என்று நமக்கு இன்று வாக்கு கொடுக்கிறார். கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வேத பகுதியை நாம் தியானித்துமேயானால் இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை விட்டு வழிவிலகி பிரயோஜனமில்லாத காரியங்களில் தங்களுடைய நடத்தைகளை நடப்பித்து விக்கிரக தோப்புகளை உண்டு பண்ணி விக்கிரக ஆராதனைகளை விழுந்து போய் கர்த்தரை விட்டு வழிவிலகி போகிற சூழ்நிலையில் ஆண்டவர் அவர்களை விட்டு விடுவதற்கு மனதில்லாமல் அவர்களை சேர்த்து கொள்ளுகிற விதமாய் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். இப்படி பிரயோஜனமில்லாத காரியங்களை செய்து கொண்டிருக்கிறீர்களே, ஆனாலும் நான் உங்களுக்கு பிரயோஜனமானதை போதித்து நீங்கள் நடக்க வேண்டிய வழியிலே உங்களை நடத்துவேன் என்று இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்தார். அப்படியாப்பட்ட ஆண்டவர் தான் இன்று நம்மோடு கடந்து வந்து நம்முடன் பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்கிற யாரோ ஒருவர் தங்களுடைய வெகுவான நேரங்களை இப்படியாய் பிரயோஜனமில்லாத மொபைல் ஃபோனை அதிக நேரங்களில் பயன்படுத்தி கொண்டிருக்கலாம். யாரோ ஒருவர் தன்னுடைய வெகுவான நேரங்களை பிரயோஜனம் இல்லாமல் மற்றவர்களோடு பேசி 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 உங்களோட காலத்தை நீங்கள் வீணடித்து கொண்டிருக்கலாம். இந்த வார்த்தையை கேட்கிற யாரோ ஒருவர் உங்களுடைய வெகுவான நேரங்களை பிரயோஜனமில்லாத களியாட்டுகள், பிரயோஜனமில்லாத ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள், பிரயோஜனமில்லாத பொழுதுபோக்கு வலைதள விளையாட்டுகள் என்று உங்களுடைய நேரங்களை நீங்கள் செலவழித்துக் கொண்டிருக்கலாம். கர்த்தர் இந்த நன்னாளில் நம்மோடு கடந்து வந்து நமக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். இப்படியாய் பிரயோஜனமில்லாத இருக்கிற அநேகருக்கு நான் பிரயோஜனமானதை போதித்து உங்களை நான் நடக்க வேண்டிய வழியிலேயே நடத்துவேன் என்று நமக்கு வாக்கு கொடுக்கிறார். நம்ம அவர்களோட கட்டளையை கை கொண்டோமேயானால் அவருக்கு பிரியமாய் அவருக்கு பிரயோஜனமான காரியங்களான நன்மை செய்வது, மற்றவர்களோடு அன்பாய் நடந்து கொள்ளுவது, கர்த்தருக்கு ஏற்ற நற்கிரியைகளை செய்வது, தன்னை போல மற்றவரையும் நினைப்பது, அவர்களை உயர்வாய் நடத்துவது என்று கர்த்தருக்கு பிரியமான கர்த்தருக்கு பிரயோஜனமான காரியங்களை நாம் தொடர்ந்து செய்வோமேயானால் கர்த்தர் நமக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். நமக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். உங்களுடைய சமாதானம் நதியைப் போலவும் உங்களுடைய நீதி அலைகளைப் போலவும் பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த வார்த்தையோடு இந்த நாளை நாம் துவங்குவோம். கர்த்தர் நம்மை நடத்த வேண்டிய வழியிலே நடத்தி நமக்கு பிரயோஜனமானதை போதிக்கிறவராய் இருக்கிறார் என்ற விசுவாசத்தோடு இந்த நாளை துவங்குவோம். இந்த நாள் மனமகிழ்ச்சி நாளில் நம் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். இந்த மனமகிழ்ச்சி நன்னாள் ஒரு வெற்றி நாளாய் அமைய இயேசுவின் நாமத்தினால உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஆமென், ஆமென்.